நமஸ்காரம். இந்த பதிவுல வந்து நம்ம மகாலய பட்சம், மகாலய அமாவாசையை பத்தி ஒரு விரிவான தகவல் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆனால் அவசியமா எல்லாரும் இது தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஒரு சின்ன பதிவு தான். இந்த மகாலயம் அப்படிங்கிறது பொதுவா பித்ருக்களுக்காக இருக்கக்கூடிய பட்சமா வந்து பார்க்கப்படுறது, சாஸ்திரங்கள் வேதங்கள் சொல்லப்படுறது. இது பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இது வந்து பொதுவா எல்லாருமே சில பேர்னா விஷயம் தெரிஞ்ச சில பேர் தான் இந்த பௌர்ணமி முடிந்து பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்குமே ஒரு 15 நாள் வரும். இந்த பட்சம், இந்த 15 நாள் மட்டும் சில பேர் வந்து விஷயம் தெரிஞ்ச சில பேர் வந்து பண்ணுவா. மற்றபடி மேக்சிமம் எல்லாருமே என்ன பண்ணுவான்னா ஒரே நாள்ல போய் எல்லாம் கொட்டுறது. கரெக்டா மகாலய அமாவாசை அன்னைக்கு போயிட்டு கரெக்டா டிராபிக் பண்றது எல்லா இடத்துலயும். ஸோ இந்த மாதிரியான தப்பான விஷயத்த நிறைய பேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய முன்னோர்களுடைய திதி அப்படிங்கிறது வந்து தெரியும். அதனால அவசியமா என்ன திதியோ அந்த திதி அன்னைக்கு அந்த பித்ருக்களுக்கு நம்ம வந்து பூஜைகள் ஆராதனைகள் செய்யறது தான் வந்து உத்தமம். அதுதான் சாஸ்திரமும் சொல்லுது. அதனால்தான் கரெக்டா பௌர்ணமி முடிந்த பிரதமையிலிருந்து ஆரம்பிச்சு தித்திய திருத்தியிலிருந்து அமாவாசை வரைக்கும் நிச்சயமா இந்த 15 திதியில ஏதோ ஒரு திதி தான் வந்து அவ இருப்பா. அதனால இந்த திதி உங்களுக்கு தெரியும் பட்சத்தில் அந்த 15 நாள்ல ஏதாவது ஒரு திதியில நீங்க ஸ்பெசிஃபிக்கா எடுத்து பண்ணணும் அப்படின்னு அப்படியே நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி மகாலய பட்சம் இப்ப வந்து ரன்னிங்ல இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இங்கிலீஷ் பிரகாரம் செப்டம்பர் 8ஆம் தேதி அன்னைக்கு ஆரம்பிச்சு செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ இந்த 8ஆம் தேதியில இருந்து 21ஆம் தேதி வரைக்கும் எப்போ வேணும்னாலும் நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதிகள், தர்ப்பணங்கள், சாஸ்திரங்கள், ஸ்ரார்த்தங்கள், திலஹோமங்கள் இது மாதிரி எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ் பிரகாரம் பார்த்தேன் அப்படின்னா ஆவணி 23ஆம் தேதி ஆரம்பிச்சு புரட்டாசி 5ஆம் தேதி வரைக்கும் இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிறது இருக்கு. அதுல இந்த தடவை ஸ்பெசிபிக்கா வந்து திதி தெரியாதவங்க மட்டும்தான் அமாவாசையில கொடுக்கணும். அதே மாதிரி பௌர்ணமி திதியில இறந்தவாளுக்கு அமாவாசை அன்னைக்கு கொடுக்கலாம். இதுதான் வந்து சாஸ்திரம். இந்த தடவை ஸ்பெசிபிக்கா என்ன ஆகுதுன்னா மகாலய அமாவாசை சண்டே அன்னைக்கு வருது, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு விடுமுறை நாள் அப்படின்றதுனால அவசியம் இந்த 15 நாள்ல செய்ய முடியாதவா, அதே மாதிரி திதி தெரியாதவா, இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப அவசியமா இந்த 21ஆம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ஆத்து பக்கத்திலே ஏதாவது தர்ப்பணம் பண்றாங்க, உங்களுக்கு தர்ப்பணம் பண்ண தெரியல அப்படின்ற பட்சத்தில் உங்க ஆத்து பக்கத்துல ஏதாவது தர்ப்பணம் பண்ணி வைக்கிறாங்க, திதிகள் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா நீங்க வந்து அங்க போயிட்டு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க ஆத்துலே வந்து செஞ்சுக்கிறது வந்து உத்தமமா வந்து பார்க்கப்படுறது. இது ஒரு சப்ஜெக்ட். நம்மளுடைய ஜோதிட ரீதியா வந்து இதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நம்ம எக்கச்சக்கமான ஜாதகம் பார்க்கிறோம் அப்படின்றதுனால பார்த்து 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 மேக்சிமம் நம்ம ஒரு 100 ஜாதகம் பார்க்கிறோம் அப்படின்னா அதுல ஒரு 60-70 ஜாதகத்துக்கு மேல பித்ரு கர்மா, பித்ருதோஷம், பித்ருதோஷம் இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய இந்த பூஜை ரீதியான விஷயங்கள் எதுவுமே செய்யல அப்படின்னாதான் வந்து இந்த மாதிரியான தோஷங்கள், சாபங்கள் இது எல்லாமே வந்து வரும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய முக்காவாசி ஜாதகத்துல இந்த மாதிரியான பித்ரு கர்மா அப்படிங்கறத வந்து பார்க்கப்படுறது. அதனால இதுக்கப்புறமா நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த பித்ரு கர்மாவை நம்ம கடத்திட்டு போக கூடாது, அந்த தோஷத்தை அவங்களுக்கு நம்ம தரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஜென்ரேஷன்ல இருந்தே அவசியமா நீங்க வந்து அவங்க அவங்களுடைய பித்ருக்களுக்கு பண்ணக்கூடிய எல்லா விதமான செய்முறைகளும் எல்லா விதமான திதிகளும் அவசியமா செஞ்சுக்கணும் அப்படின்னு அடியேன் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிறது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் அப்படின்றது இருக்கு. சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா 15 நாளுமே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு வந்து ஒண்ணு சொல்லுது. அதே மாதிரி பித்ருவுடைய திதி என்னைக்கு வருதோ அந்த திதி அன்னைக்கு நம்ம வந்து ஸ்ரார்த்தங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதே மாதிரி இதுல வந்து முக்கியமா ஒரு 3 விதமான ஸ்ரார்த்தம் அப்படிங்கிறது உண்டு. ஒண்ணு பார்வணமா பண்றது, இன்னொன்னு வந்து தத்தமா பண்றது, இன்னொன்னு வந்து மானசீகமா வந்து பண்றது. இதுல வந்து மானசீகமா பண்றது என்னன்னா, நமக்கு சக்தி இல்லாத பட்சத்துல நம்ம வந்து நம்மளுடைய பித்ருக்களை பிரார்த்தனை பண்ணிட்டு ஏதாவது ஒரு பிராமணாளுக்கு நம்ம வந்து தட்சிணை கொடுக்கறது, வஸ்திரம் கொடுக்கறது, இது வந்து ரொம்ப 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 முடியாதவா பண்றது. அதுக்கு அடுத்தது வந்து ஹிரண்ய ஸ்ரார்த்தம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த மகாலயத்துல அது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து நிறைய விதமான வர்க்கங்கள் அப்படிங்கிறது உண்டு. ஒண்ணு அப்பா வழி வர்க்கம், அந்த அப்பா வழியிலே வந்து ஸ்திரீகளுக்கு ஒரு வர்க்கம். ஸோ ஒரு கோத்திரத்துல 2 வர்க்கம் வந்துரும். அதே மாதிரி அம்மா வழிக்கும் வர்க்கம் 3 ஆயிடுத்து. இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா காருண்யக பித்ரு அப்படின்னு இந்த மகாலயத்துல ஒரு வர்க்கம் உண்டு. இந்த காருண்யக பித்ரு அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு உதவி செஞ்சவங்க, நம்ம வீட்டுல நம்ம வளர்த்த ஜீவராசிகள், இது மாதிரி எல்லா விதமான பிராணிக்கும் எல்லா விதமான ஜீவராசிக்குமே நம்ம வந்து இந்த மகாலயத்துல வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம், நம்ம வந்து திதி கொடுக்கலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதான். அது பேரு தான் வந்து காருண்யக பித்ருக்கள் அப்படின்னு பேரு. சோ அவன் அந்த வர்க்கத்துக்கு ஒரு வழி. இந்த மாதிரி தனித்தனியா ஒரு 3 வர்க்கம் 4 வர்க்கம் அப்படின்னா எவ்வளவு வர்க்கங்கள் இருக்கோ அவ்வளவு பிராமணால உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து ஆசனம் போட்டு அவங்களுக்கு பித்ருவை வரிச்சு அவங்களுக்கு வந்து உபச்சாரம் பண்ணி அவங்களுக்கு தட்சிணை கொடுத்து அவங்களுக்கு போஜனம் போட்டு அனுப்புறது, இது ஒரு விதம்.
அடுத்து மூணாவது விதம், நான் ஃபர்ஸ்ட் அதுல சொன்னது என்னன்னா பார்வணமா பண்றது. பார்வணம் அப்படின்னா நம்ம வருஷ வருஷம் திதி பண்ணுவோம் இல்லையா, ஸ்ரார்த்தம் பண்ணுவோம் இல்லையா, அந்த விதானமா உட்கார்ந்து ஔபாசனம், பூஜை, ஹோமம் இது எல்லாமே பண்ணி பிண்ட பிரதானம் பண்ணி பண்றது. அது பேர் வந்து பார்வண ஸ்ரார்த்தம். மேக்சிமம் இந்த தடவை பார்வண ஸ்ரார்த்தத்துக்கு அவசியம் கிடையாது. எல்லாருமே ஹிரண்ய ஸ்ரார்த்தம் பண்ணிக்கலாம். முடியாதவ இந்த மாதிரி மானசீகமா நினைச்சுக்கிட்டு ஸ்ரார்த்தம் பண்ணிக்கலாம், திதி பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மூணு விதமான ஸ்ரார்த்தமா வந்து நம்மளுடைய சனாதனத்துல பார்க்கப்படுறது. அதனால அவசியமா எல்லாரும் அவங்களுடைய பித்ருக்களுக்கு என்ன திதி வருதோ அந்த திதியில இந்த மாதிரியான உபச்சாரங்கள் பண்ணி பித்ருவோடைய அனுகிரகம் பெறணும், வம்ச விருத்தி ஆகணும், கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் உங்களுடைய திதி, உங்களுடைய முன்னோர்களுக்கு திதியை பண்ணணும் அப்படின்னு அடியே நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு இந்த மாதிரியான பித்ரு தோஷங்கள் இருக்கு அப்படின்னா நமக்கு எப்படி தெரியும்? ஜாதகத்தை பார்த்தா கிளீனா தெரிஞ்சிடும். அது நம்மளுடைய லைஃப்ல எப்படி ஆக்டிவா இருக்குங்கிறது தெரியும் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்ல நிறைய வந்து ஸ்டெப்ஸ் இருக்கு. குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தை நடக்கிறது, படிக்கிறது, சாப்பிடுறது, வேலைக்கு போகிறது, கல்யாணம் நடக்கிறது, அவனுக்கு குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி இவ்வளோ விதமான ஸ்டெப்ஸ் இருக்கு. இந்த ஸ்டெப்ஸ்ல ஏதாவது ஒரு ஸ்டெப் வந்து நம்மளால எடுத்து வைக்க முடியாது. கரெக்டா ஏதாவது ஒரு இடத்துல வந்து லாக் ஆயிடும். இப்போ படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா வேலை கிடைக்காது, இல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கோம்னா கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆயிடுது அப்படின்னா குழந்தை பிறக்காது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஏதாவது ஒரு ஸ்டெப்ல ஒரு பிரச்சனை இல்லைன்னு நம்ம மாட்டிட்டு இருப்போம். அதுக்கும் காரணம் இந்த மாதிரியான பித்ரு கர்மா இருக்கு அப்படின்றதுனாலதான். அதனால அவசியமா இந்த மாதிரியான பிரச்சனையை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா அவசியம் எல்லாரும் அவங்க அவங்களுடைய பித்ருக்களுக்கு இந்த மகாலய பட்சம் ரொம்ப விசேஷமான மகாலய பட்சம். பித்ருக்களுக்காகவே ஒரு வருஷத்துல ஒரு 15 நாள் ஒதுக்கி நமக்காக சாஸ்திரம் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. எந்த ஒரு விசேஷமும் பண்ணாம உன்னுடைய பித்ருக்கு நீ பண்ணு, அப்பதான் உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய முன்னோர்களோட அனுகிரகம் உனக்கு கிடைக்கும், உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய வம்ச விருத்தி ஆகும், உன்னுடைய வாழ்க்கையில எல்லா சுபிக்ஷமும் நடக்கும் அப்படின்னு நமக்கு வந்து சுவாமியே வந்து நமக்கு வந்து இந்த 15 நாள் வந்து நமக்காக ஒதுக்கி வச்சிருக்காங்க இந்த பித்ருக்கு பண்ணணும்னு. அதனால அவசியமா எல்லாரும் அவங்க அவங்களுடைய பித்ருக்களுக்கு எல்லா விதமான உபச்சாரங்களும் பண்ணி அவங்களுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு வந்து அடியேன் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு அவசியமா நீங்க அணுகி உங்களுடைய சந்தேகங்களை நீங்க வந்து தீர்த்துக்கலாம். நமஸ்காரம்.